அது அமைதியாக மாறுது. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டது இதுதான் குரு. இதுதான் பாலகுமாரன் சொல்றார். ஒரு குருவை பார்க்கும்போது ஒரு தெய்வீகத்தன்மை சுற்றி இருக்குன்னு. ஒரு மகாவீரரோ புத்தரையோ பார்க்கும்போது பின்னாடி ஒரு ரவுண்டு போட்டு வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த ஆறா, அந்த ஆறாவுடைய அந்த லென்த்து ரவுண்டாக இருக்கும் அது பார்க்கும்போது. அது மாதிரி ஒரு குருவானவர் வந்து ஒரு ஆறாவை பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த அந்த பாஸ் பண்ண பண்ண நமக்குள்ள அந்த ஊடுருவி போகுது, அந்த மனசுக்குள்ள அது ஒரு ரேஸ் மாதிரி. அதை புரிஞ்சுக்கிட்டோன்னா, அதை ஏற்றுக்க தயாராகிட்டோன்னு வச்சுங்களேன். எனக்கு குரு வேணும், ஒரு தேடல் இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல போய் உட்காரும் போது எவ்வளோ பேரை கடந்திருக்கேன், எவ்வளோ பெரிய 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 ஆட்கள்லாம் உலகத்தில் நான் பார்த்துருக்கேன், எவ்வளோ நிறைய பேரோட பயணிச்சிருக்கேன். ஆனால் குருன்ற ஃபீலிங் வந்தது என் வாழ்க்கையில் ஒரே ஒருத்தங்க மேலே தான். அதுதான் குரு. எல்லார் மேலேயும் வர்றது பேர் குருத்தன்மை அல்ல. யாரோ ஒருத்தர் இவர் தான் நமக்கு இவர் சொல்யூஷனை கொடுப்பார், நம்மளோட பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார்னு சொல்ற வார்த்தையில் சொல்லாம செயல்ல சொல்லாம உணர வைக்கிறார் பாருங்க, அவர் தான் குரு. பாலகுமாரன் சொல்றார், என் குரு எனக்கு என்ன கொடுத்தாங்க.